இன்றிலிருந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பேசப்பட்டிருக்க கூடிய மொழியாக தமிழ் மொழி விளங்குகிறது என்கின்ற பெருமை நமக்கு இருக்கிறது. ஏன்னா நிறைய பெருசுங்களுக்கு நடுவுல நம்ம தமிழ் மொழியாம் தாய்மொழிதான் பெருசுகளுக்கு நடுவில் கூட கன்னித்தமிழாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்கள் அணியினுடைய வாதமே. இளைஞர்களுக்கு மத்தியில் தன்னுடைய பேனா முனையில் இருக்கக்கூடிய மை ஒருபோதும் முதுமையானவற்றை வெளியிட்டு விடவே முடியாது, இளமையை தக்க வைத்திருக்கும் என்ற அந்த பேனாவை தூக்கி பிடித்தவர் கலைஞர் அவர்கள். 1000 வருஷத்திற்கு முன்னாலே எழுதப்பட்டது ஒரு ilakkiyam, கம்பராமாயணம்னு பேர் அது. 1000 வருஷத்துக்கு அப்புறமா ஒருத்தன் பிறக்கிறான், அவர் பேர் முத்தையா என்கின்ற கண்ணதாசன். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த இலக்கியத்தை படித்துவிட்டு கண்ணதாசன் எழுதினார். அந்த கம்பராமாயணத்தை பற்றி எழுதினார். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. இப்படி எழுதுறான் பாருங்க. கண்ணுக்குள்ளிருக்கு காவேரி போல காத்திருக்கும் பொண்ணே பக்கம் ஓடி வாடி என் கண்ணே, நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போச்சு ஏங்கி என்னை வாட்டுவதேனோ பாட்டு.